அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் கோடீஸ்வரனாக நிம்மதியாக வாழப்போவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலம் உங்களுக்கு வரப்போகுது. அதற்கு ஒரு சூட்சமும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு, ரொம்ப எளிமையான சூட்சமம் தான், நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்கள், நல்லது நடக்கும். ஓர் அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி. இந்த தீபாவளி முதல் உங்கள் குடும்ப கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள் அத்துணையும் தீரப்போகுது. லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து நீங்கள் பூஜை செய்தால், இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த வருடத்திற்குண்டான பூஜிக்கப்பட்ட லக்ஷ்மி குபேர குடுவை உங்கள் குடும்பத்திற்கு வேணும்னா இப்பொழுதே பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை மகாபரணி நன்னாள். அன்று மாலை நான்கு முப்பது வரை பரணி நட்சத்திரமும் அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரமும் சஞ்சரிக்கின்றது. அதுவும் வெள்ளிக்கிழமை. ரொம்ப அருமையான நாள், தவற விட்டுறாதீங்க. அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கண்களை மூடி முழு பக்தியோடு கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை கேளுங்கள். இல்லை சாமி நான் படிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் படிக்கலாம், கண்களை திறந்து படிக்கலாம். கேட்டால் கூட போதும். ஒரே ஒரு முறை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ள அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் முழுசாக சஷ்டி கவசம் முடிகிற வரைக்கும் எந்திரிக்கக்கூடாது, வேற எந்த எண்ணமும் உங்களுக்கு வரக்கூடாது. அவ்வாறு நீங்கள் செய்துவிட்டால் நிச்சயம் சொல்லுகின்றேன், உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் குடும்பத்தில் நிம்மதியும் முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ரொம்ப எளிமையான விஷயம் இது. இப்போ மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறனால உங்களுக்கு பெருசாக பிரம்மாண்டமான பூஜையெல்லாம் சொல்லலை. அமர்ந்து கேளுங்க, கண்களை மூடி முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு முழு பக்தியோடு முருகப்பெருமானின் நினைவாகவே இருந்து கவசத்தை ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதற்கு எந்த தீட்டும் பார்க்க வேண்டியதில்லை, எல்லோரும் இதை செய்யலாம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அமைதியாக அமரணும், பூஜையிலேயே அமரணுங்கிறது கிடையாது, சரிங்களா? இது பயன்பெறுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் நவராத்திரி, நீங்கள் வீட்டில் கொலு வச்சு பூஜை செஞ்சாலும் சரி, கொலு வைக்காம வழிபாடு மட்டும் செஞ்சாலும் சரி, சூழ்நிலையின் காரணமாக வழிபாடே செய்ய முடியலனாலும் சரி, உங்கள் அத்தனை பேருக்கும் நவராத்திரி தேவைகளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க நவராத்திரி மூலிகை தூப செட் நம்ம இப்போ தந்துட்டுருக்கோம். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வருடத்தின் ஒன்பது சக்தி வழிபாடுகள் எந்தவித கட்டணமும் இன்றி சொல்லித்தரப்படும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.